ஸ்ரீ குருபியோ நம. ஸ்ரீபாத ஸ்ரீவல்லப திகம்பர மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ குரு சரித்ரா அத்தியாயம் இருபத்தொம்போது, விபூதியின் சிறப்பு. ஸ்ரீ குரு திரிவிக்ரம பாரதிக்கு விபூதியோட மகிமையை பற்றி தொடர்ந்து சொல்ல ஆரம்பிச்சார். கிருத்தயுகத்தில் வாமதேவன் ஒரு முனிவர் இருந்தார். அவர் விருப்பு வெறுப்பு இல்லாமல் தூய்மையான பக்தி பண்ணிட்டு எப்போதும் தன்னோட உடம்பு ஃபுல்லாக பத் பஸ்மதாரணம், அதாவது விபூதி பூசிண்டு புண்ணிய க்ஷேத்திரங்கள் எல்லாத்துக்கும் போய் தரிசனம் பண்ணி புனித நீராடின புனித நீராடின வண்ணம் இருந்தார். ஒரு சமயம் கிரௌஞ்சாரண்யம்னு ஒரு கொடுமையான வனப்பகுதியில் போயின்னு இருக்கும்போது பிரம்மராட்சசன் ஒருத்தன் இந்த முனிவரை கொன்று தின்னணும்னு நினச்சி அவர்கிட்ட நெருங்கி வந்தான். அவரோட கால்களை பற்றி தூக்கி விழுங்கணும்னு நினச்சி தூக்கும்போது அவர் மேனியில் இருந்த அந்த விபூதியானது அந்த ராட்சசனுடைய உடம்புல விழுந்தது. இந்த மகானுடைய ஸ்பரிசம் பட்டதுனாலையும் விபூதி பட்டதுனாலையும் முந்தைய இருபத்தி அஞ்சு பிறவிகள் என்னென்ன பண்ணிட்டு இருந்தாலும் அது எல்லாமே அந்த பிறவிகளுடைய ஞாபகம் இந்த பிரம்மராட்சசனுக்கு வந்தது. அவர் முனிவரை வணங்கி, முனிவரே, தங்களுடைய ஸ்பரிசம் பட்ட உடனே என்னுடைய பாவங்கள் எல்லாமே போயிடுதே, என்னை காத்து நற்கதி அருளணும்னு சொல்லி வேண்டி நின்னான். முனிவரும் அவன்கிட்ட, நீ யாரு, யாரும் இல்லாத இந்த வனத்தில் நீ எப்படி இப்படி திரியறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டார். உடனே அவன் சொன்னான், ஐயனே, உன்னுடைய தரிசனத்தினால என்னுடைய இருபத்தஞ்சு பிறவிகள் எனக்கு ஞாபகம் வந்துடுது. இருபத்தஞ்சு வ பிறவிகளுக்கு முன்னாடி நான் துர்ஜயன் அப்படிங்கிற பேரோட யவன நாட்டு அரசனாக இருந்திருக்கேன். அந்த சமயம் என்னோட மக்களை ரொம்ப துன்புறுத்தி ரொம்ப மதம் கொண்டவனாக நான் இருந்திருக்கேன். பலாத்காரம் செஞ்சுருக்கேன், திருமணம் பண்ணியிருக்கேன். அதை தவிர பணத்தாசையை காட்டி அரசர்களை கொன்னுருக்கேன். அரசிகள் பல பேரை நான் கெடுத்திருக்கேன். என்னுடைய காம இச்சைக்கு பதிவிரதைகள், சிறுமிகள், விதவைகள்னு என்னுடைய குலமாதர்கள் பல பேர் பலியானாங்க. அப்படி இருக்கும்போது இந்த கொடுமையான பாவங்கள்னால எனக்கு காச நோய் வந்தது. இந்த சமயம் எதிரிகள் என்னுடைய என்னை என்னை கொன்னுட்டு என்னோட நாட்டை கைப்பற்றினாங்க. என்னோட மூதாதையர்கள் கூட என்னுடைய பாவத்தினால கீழ்நிலையை அடைஞ்சாங்க. நான் நரகத்தில் பத்தாயிரம் வருஷம் பல கொடுமைகள் அனுபவித்தேன். அதுக்கப்புறமா பூ உலகுக்கு திரும்ப வந்து இப்போ பேயாக தெரிஞ்சேன். அதுக்கப்புறம் புலி, மலைப்பாம்பு, செந்நாய், பன்னி, நாய் இப்படி பல பல பிறவி எடுத்தேன். இப்படி அரக்கனாக பிறந்து உன்மால இந்த பா பாவங்கள் எல்லாமே விலகி இன்றைக்கி இப்படி இருக்கேன். இதெல்லாம் தெரிஞ்சிருக்கேன். இப்படி நான் ஞானம் பெற அளவுக்கு என்ன காரணங்கிறத நீங்கள் தான் தெரிவிக்கணும் அப்படின்னு சொன்னார் அந்த பிரம்மராட்சசன். பணிஞ்சு கேட்ட உடனே முனிவர் சொன்னார், அரக்கனே, என்னை தொட்ட போது என் மேலே இருந்த விபூதி உன் மேலே பட்டதுனால உன்னுடைய பாவங்கள் எல்லாமே போயிடுது, உனக்கு ஞானமும் வந்தது. இந்த விபூதியோட மேன்மையை அளவிட முடியாதது. அதை முழுமையாக தெரிஞ்சவர் ஈசன் மட்டுமே. அதனால தான் ஈசன் இதனை இதை இந்த விபூதியை உட உடம்பு முழுவதும் பூசியிருக்கார். இதனுடைய மேன்மையை பெற்ற ஒருவனுடைய கதையை நீ நான் சொல்கிறேன், நீ கேளுன்னு சொல்லி சொல்ல ஆரம்பித்தார். ஒரு சமயம் தன்னுடைய ஆச்சாரத்தை அறவே விட்ட ஒரு அந்தணன் ஒருத்தன் இருந்தான். அவன் கெட்ட நடத்தையினால அவனை பெத்தவங்களும் அவன் ஊர்க்காரங்களும் அவனை ஊரை விட்டு வெளியேற்றினாங்க. ஒரு நாள் அவன் குடிச்சிட்டு தன் காதலிக்கிட்ட போன போது அவள் வேறொருவனோட சல்லாபமாக இருக்கிறத அவன் பார்த்தான். இதை பார்த்த உடனே கோபத்தில் அவன் அடிக்க பாஞ்சான். இந்த சண்டையில் அவன் கொல்லப்பட்டு சுடுகாட்டில் ஒரு பள்ளத்தில் அவன் உடல் வீசப்பட்டது. பக்கத்தில் எரிஞ்சிட்டு இருந்த சாம்பலில் படுத்து கிடந்த ஒரு நாய் ஒன்று இந்த இவனுடைய உடலை தின்றதுக்காக நினச்சி தின்னணும்னு நினச்சி இவன் மீது வந்து நின்றது. அப்போ தன்னுடைய உடல் உதறியது. அது அந்த அந்த நாய் தன்னோட உடலை உதறிண்டது. இதனால் இவன் மீது சாம்பல் படிஞ்சது. இவனோட உயிரை கொண்டு போகிறதுக்காக யமதூதர்கள் அங்கே வந்தபோது சிவதூதர்களும் அங்கே வந்திருந்தாங்க. இவனோட உடலில் சாம்பல் இருக்கிறதுனால இவனை நாங்கள் சிவலோகத்துக்கு அழைச்சின்னு போகிறோம்னு சொன்னாங்க. அப்படின்னு சொல்லிட்டு அந்த யமதூதர்களை திரும்பி போக சொல்லி விரட்டி அடித்தாங்க. அப்போ யமனிடத்துக்கு யமன்கிட்ட போய் நடந்த எல்லாத்தையும் யமதூதர்கள் சொன்ன உடனே யமன் சிவனிடமே போய் முறையிட்டார். சிவபெருமான் எவரது உடல்ல பஸ்மம் காணப்படுகிறதோ அவர்கள் எத்தனை பாவங்கள் செய்திருப்பினும் அவர்கள் கைலாசம் செல்லத்தக்கவரே அப்படின்னு தீர்ப்பு தீர்ப்பு கொடுத்துட்டார். அதனால தான் நான் பரமேஸ்வரன் கிட்ட பரமேஸ்வரனுக்கு உகந்த விபூதியை என் உடம்பு முழுசும் பூசின்னு இருக்கேன் அப்படின்னு அந்த முனிவர் சொன்னார். அப்படி சொன்ன உடனே அந்த எம்ம பிரம்மராட்சசர் கேட்குறான், நான் எப்போதோ பண்ணின ஒரு சின்ன புண்ணியத்தினால உங்களோட தரிசனம் எனக்கு கிடைச்சிது. இந்த விபூதி எப்படி செய்யப்படுறது, இதை ஏன் உடம்பு முழுக்க பூசிக்கணும், எப்படி பூசிக்கணும் அப்படிங்கிறத எனக்கு தயவு செஞ்சு கூறணும்னு சொல்லி விளக்கம் கேட்குறான். அப்படி அரக்கன் கேட்ட உடனே வாமதேவரும் சொல்ல ஆரம்பித்தார். மந்திராச்சல மலையில் பரமன் பார்வதியோடு கூட ஏழு அலங்கார வளைவுகள் கொண்ட சிம்ஹாசனத்தில் எழுந்தருளியிருக்கார். மன்மதனை எரிச்ச மாசுமருவற்ற அழகிய ஒரு முகம், தாமர வண்ணத்தில் காலை கதிரவன் ஒளி பொருந்திய வடக்கு நோக்கிய ஒரு முகம், பாம்புனால கட்டப்பட்ட ஜடாமுடியோட கங்கை மற்றும் பிறைச்சந்திரன் சூடிய கிழக்கு நோக்கிய ஒரு முகம், நீல வண்ண கழுத்தில் கபால மாலை சூடியும் வாயில் அக்னி வெளிப்பட தெற்கு நோக்கிய ஒரு முகம், வியக்தா வியக்தமாக சகுன நிர்குண வடிவோடு கூடிய ஒரு முகமும் ஆக அஞ்சு முகங்களோட கரியுரி போர்த்தி போர்த்தியவாறு பத்து கைகள்லையும் பத்து ஆயுதங்களோட பாம்பாலான உபவீதத்தோட பரமன் விவரிக்க ஒன்னா அழகுடன் கூடிய அன்னை உமையவளோட அமர்ந்திருக்கார். அவரை பிரமத கணங்களும் முக்கோடி தேவர்களும் திசை மன்னர் என்மரும் சூழ்ந்து தொழுது நிற்க அங்க அந்த திவ்ய தரிசனம் பெற அந்த சனத்குமாரர் பரமனை வணங்கினார். சனத்குமாரர் கேட்கிறார், எம்பெருமானே, உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் பாவங்களை எளிதில் ஈஸியாக அகற்றி தேவர்களுக்கும் வீடு பேற்றினை அளிக்கக்கூடிய ஒரு எளிய வழியை சொல்லணும்னு சொல்லி வேண்டினார். ஈசனும் சொல்ல ஆரம்பிச்சார், விபூதியை கண்டாலே பாவம் விலகும், தரித்திரம் நீங்கும். அத்தகைய விபூதிக்கு அடிப்படை தேவையானது பசுஞ்சாணம்தான்.
காஞ்ச பசுஞ்சாணத்தை கொண்டு ஹோமம் செஞ்சு அந்த பஸ்மத்தினை அணிஞ்சுக்கணும். இதனுடைய முக்கிய தேவதை அக்னி தான். அக்னி ரித்யா அப்படிங்கிற வேத மந்திரத்தை கூறியவாறு பஸ்மத்தினை கையில் எடுத்து மானஸ்தோகா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி அதை விரல்களில் நன்கு பொடிச்சு திரயம்பகம் அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி நெற்றியில் இட்டுக்கணும். முதல்ல நடுவிரல் மற்றும் மோதிர விரலை மேலும் கீழும் பட்டை தீட்டிட்டு அதுக்கப்புறம் கட்டை விரலால் நடுப்பட்டை தீட்டணும். இப்படி செய்யும்போது திரயாயுஷம் ஜமதக்னே அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லணும். இப்படி மூன்று பட்டைகளும் புருவங்களை தாண்டக்கூடாது. இதில் முதல் பட்டை அகாரம், அக்னி கார்ஹபத்யம், சந்தசு காயத்ரி, காலம் காலை, ஆத்மா விஸ்வன், தத்துவம் பூ, குணம் ரஜசு, வேதம் ருக்கு, தேவத பிரம்மா. ரெண்டாவது பட்டை வந்து உகாரம், அக்னி தட்சிணம், சந்தஸ் வந்து திருஷ்டுப், காலம் பகல், ஆத்மா தைஜசம், தத்துவம் ஆகாசம், குணம் தமசு, வேதம் யஜுர், தேவதை விஷ்ணு. மூன்றாவது பட்ட மகாரம், அக்னி ஆகவனீயம், சந்தசு ஜகத், காலம் மாலை, ஆத்மா பிரஜாஞ்ஞன், தத்துவம் வாயு, குணம் தமசு, வேதம் சாமம், தேவதை ஈசன். இப்படி இதனுடைய மேன்மையை உணர்ந்தவனும் உணராதவனும் பக்தியோட பூசிண்டா பாவங்கள் நீங்க பெறுவான். தெரிஞ்சே பாவம் செய்தவன் கூட மனம் மாறி பூசிண்டா பாவம் நீங்க பெறுவான். எல்லா இனத்தவர்களும் இதை அணியலாம். இதை அணிபவர்கள் புண்ணிய நதியில் நீராடின பயனை பெறுறதோடு இல்லாமல் நோய்கள் அகன்று செல்வம் யாவும் பெற பெறு பெறுவாங்க. நீண்ட ஆயுளோட வாழ்ந்து முக்தியும் அடைவாங்க. பஸ்மதாரணத்தினுடைய மேன்மையை வாமதேவர் அரக்கன்கிட்ட கூறி மந்திரிச்ச விபூதியை அவன்கிட்ட கொடுக்க அவனும் அதை அணிஞ்சிண்டு தன்னுடைய அரக்க உருவம் நீங்கி தெய்வீக உருவம் பெற்று ஸ்வர்க்கத்துக்கு போனான். ஈசனுடைய அவதாரமான வாமதேவர் இந்த விபூதியினுடைய மேன்மையை உலகுக்கு விளக்கிறதுக்காகவே இப்படி ஒரு லீலையை நிகழ்த்தினார் அப்படின்னு ஸ்ரீ குரு கூறிய விபூதி மகிமையை கேட்டு மகிழ்ச்சியோட திரிவிக்ரம பாரதி தன்னுடைய ஆசிரமத்துக்கு போனார். சப்தாகம் மூன்றாவது நாள் முடிவடைகிறது. குருச்சரித்திரா வாசிச்சுட்டு இருக்கோம். இந்த குருச்சரித்திராவோட மேன்மையை நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். டீட்டெயிலாக யார் யாரெல்லாம் படிக்கணும், என்ன வேண்டி வேண்டுதலுக்காக படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயில் கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா இந்த சேனலுடைய பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இதே மாதிரி நிறைய சரித்திரங்கள் கேட்கணும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். நமஸ்காரம். ஸ்ரீமத் ராம்குமார். நன்றி.